நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ளம் கொண்ட கவிதாசனையா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நம்ம நாடு பன்முகத்தன்மை கொண்ட நாடு. பல மாநிலங்கள், நிறைய மொழிகள், பல்வேறு இன மக்கள், இப்படி கலாச்சாரம், பண்பாடு எல்லாவற்றையும் முறையா கடைபிடிப்போம் நாம. அதிகமான பண்டிகைகள், கொண்டாட்டங்கள் எல்லாம் நமது மக்களை ஒருங்கிணைந்து செயல்பட உதவுகின்றன. எல்லோரும் மனிதர்கள், இந்தியர்கள் என்பதை பறைசாற்றும் வண்ணம் இவற்றை அதிக ஆர்வத்துடன், மகிழ்ச்சியுடன், மதம், இனம், ஜாதி போன்றவற்றை கவனத்தில் கொள்ளாமல் கொண்டாடுறோம். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை நாம் அனைவரும் ஓரினம், இந்தியர்கள் என்ற ஒரே இனம் என்ற உணர்வுடன் இருக்கிறோம். அந்த வகையில் இப்போ இந்த வாரம் ஒரு கொண்டாட்டம், வன மகோத்சவம். ஜூலை 1 முதல் 7ஆம் தேதி வரை கொண்டாடுறோம். ஏன் வன மகோத்சவம்? மரங்களின் முக்கியத்துவம், மரங்களின் எண்ணிக்கை குறைந்து வருவதால் ஏற்படும் விளைவுகளை எடுத்துரைப்பது, தட்பவெப்ப சூழ்நிலையில் ஏற்படும் பெரும் மாற்றம், அதனை எப்படி எதிர்கொள்வது, மரக்கன்றுகளை நட்டு மரமாக்குவதன் அவசியத்தை மக்களிடம் எடுத்துரைப்பதற்காகத்தான் இந்த வன மகோத்சவம். கவிதாசன் ஐயா, மனிதனின்றி மரங்கள் வாழும், மரமின்றி மனிதன் வாழ இயலாது, முடியாது. இப்போ கூட உங்களைப் போன்ற தன்னார்வர்களின் உதவி, உங்களைப் போன்ற நிறுவனங்களின் உதவியுடன் நம்ம ஏரிகளின் கரைகளை வலுப்படுத்தும் நோக்குடன் அந்த கரைகளில் உயிர் வேலி, அதாவது மரக்கன்றுகள் நடும் பணியை துவக்கியிருக்கிறார்கள். இதற்கு நாம் எல்லாரும் உறுதுணை புரியணும். ஏற்கனவே நாம் நிறைய மரங்களை இழந்துட்டோம். மரங்களின் எண்ணிக்கை குறைந்ததால் நமது நிலத்தில் வறட்சி மேலோங்கி இருக்கு. மழையின்மையும் வெயிலின் தாக்கமும் குடிநீர் பற்றாக்குறையும் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு ஏற்பட்டிருக்கு. இதை மாற்ற மரங்களால் தான் முடியும். மரக்கன்றுகளை நட்டு வளர்த்து மரங்களாக்கி இயற்கையை அரவணைத்து இயற்கைக்கு இசைவாக வாழ்ந்து அடுத்த தலைமுறைக்கு பசுமையான வளமான நிலத்தை விட்டுச் செல்வது நமது கடமை. இதற்காக தன்னார்வ நிறுவனங்கள் உடல் உழைப்பு, பொருளுதவிகளை வழங்க தயாராக இருக்கிறாங்க. அவங்க கூட நாம கைகோர்த்து நமது பகுதியை பசுமையாக்க முயற்சிக்கணும். இந்த மரக்கன்றுகளை குளக்கரையில் நடுறதுனால ஒன்று, அந்த கரை பாதிக்கப்படாது, கரைக்கு ஓர் அரண். இன்னொன்று, பசுமை பரப்பு அதிகமாகுது. குளங்களை சுற்றிலும் ஓர் உயிர் வேலி உருவாகுது. அந்த காலத்தில் கிழுவை மரம்னு ஒன்று இருந்துச்சு. கிழுவை மரம் இப்போவும் எங்கேயாவது பார்க்க முடியுது. இதை நம்ம விவசாய அன்பர்கள் நிலத்தை சுற்றிலும் கிளைகளை புதைச்சி வளர்ப்பாங்க. அருமையான உயிர்வேலி, ஆடுகளுக்கு நல்ல உணவு இந்த கிழுவை மரங்கள். கவிதாசன் ஐயாவுக்கு தெரியும், ஆடு மேய்ச்ச மாதிரியும் ஆச்சு, அண்ணனுக்கு பொண்ணு பார்த்த மாதிரியும் ஆச்சு. வேலிக்கு வேலி, ஆடுகளுக்கு தீவனம் இந்த கிழுவை மரங்கள். இந்த மரங்களின் போத்துகளை வெட்டி மழை பெய்யும் நேரத்தில் நட்டு வச்சா பட்டுன்னு தழைச்சி வளர்ந்துரும். இனி வரக்கூடிய காலங்கள், நாள், மாதம், வருடம் எல்லாம் வன மகோத்சவம் தான். அந்த அளவுக்கு நமக்கு மர தேவை, வனப்பரப்பு தேவை இருக்குது. இதை பூர்த்தி செய்ய எல்லோரும் ஒரு வேலை செய்வோமா? எல்லார் கையிலும் இப்போது செல்போன் இருக்குது. அதை நோண்டும் பல மணி நேரங்களில் சில நிமிடம் ஒதுக்கி மண்ணோண்டி மரக்கன்று நடுவோமே. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.